அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் உங்களை கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக மீண்டும் சந்திப்பதிலே உள்ளபடியே கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஆனால் தியானத்திற்கென்று இடத்தில் வாசிங்கள். ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம். ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல் இருக்கும். பிரயோஜனமாயிருக்கிறதை நான் உனக்கு போதிப்பேன். பிரயோஜனமற்ற காரியங்களை அல்ல. ஆண்டவர் நம்மை போதித்து நடத்துவார் என்றால் பிரயோஜனமாயிருக்கிறதை நான் உனக்கு போதிப்பேன். பிரயோஜனமாயிருக்கிறதை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துவேன்னு சொல்லல, நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர். ஆண்டவருடைய பாதையிலே நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் இந்த நாளில் பேசுகிறார். நான் உன்னை நடத்துகிறேன், பிரயோஜனமாக இருக்கிறதை நட போதித்து உனக்கு நடத்துகிறேன். பிரயோஜனமாக இருக்கிறதை போதித்து நடத்தும் போது ஒன்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், என் கற்பனைகளை நீ கவனித்தாய் நலமாயிருக்கும். என் கற்பனைகளை நடத்துவேன் வாக்கு கொடுக்கல, நடத்துகிறேன்றார். அவர் நடத்துகிறார். ஆனால் கர்த்தருடைய பாதையில் நடக்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஓசியா தீர்க்கதரிசன புத்தகத்தில், பாதகரோ என்றால் அவைகளை இடறி விழுவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையில கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது ஒன்றை மாத்திரம் நாம் ஆழமாய் சிந்திக்க வேண்டும், கர்த்தருடைய கற்பனையை. ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், நலமாயிருக்கும். ஏன் இந்த சனத்தை குறித்து ஆண்டவர் இவ்வளவு அங்கலாய்க்க வேண்டும் என்று சொன்னா, இந்த ஜனத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்ட விதத்தை எழுதியிருக்கிறார். பத்தாம் வசனம், இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். என் நிமித்தம், என் நிமித்தமே அப்படி செய்வேன். என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்? என் மகிமை நான் வேறொருக்கு கொடேன். நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, உன்னை நான் நடத்துறேன், ஆனா நீ என் கற்பனையை கவனித்தால் நலமாயிருக்கும். என் நிமித்தமே நான் உன்னை நடத்துறேன், என் நிமித்தமே அப்படி செஞ்சேன்.
ஆனால் என் நாமத்தை நீ பரிசுத்த குறைச்சலாக்குற. ஒருவேளை தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக, பேச்சு மூலமாக, நம்முடைய நடத்தைகள் மூலமாக கர்த்தருடைய நாமத்திற்கு அவகீர்த்தி வருகிற வண்ணமாக நாம் செய்வோமா? வேதத்துக்கு புறம்பான ஒரு கிரியைகளை செய்து தேவ நாமம் தூசிக்கப்படுகிறதற்கு ஏதுவான வாழ்க்கை ஒரு விதத்தில் இன்னைக்கு காணப்படும் என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார் பதினாலாம் வசனத்திலே, நீங்கள் எல்லாரும் கூடி வந்தது வந்து கேளுங்கள். நீங்க கேளுங்க. பன்னிரெண்டாம் வசனத்தை சொல்றாரு, யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவி கொடு. நீ எனக்கு செவி கொடு, எனக்கு கேளு, என் பேச்சை கேளு. நான் தான் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன், கேளுப்பா, என் பேச்சை கேளு. என் சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வழியிலே நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கற்பனையை கவனிக்கிறோமா? ஆண்டவருடைய நாமத்திற்கு அவகிருத்தி வருகிற வண்ணமான செயல்பாடுகள் நம்மிடத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கும் என்றால் சமாதான குலைச்சல் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். எத்தனையோ கிறிஸ்தவங்களை நான் கேட்டிருக்கேன், சமாதானமாக இருக்கிறீங்களா? கேட்டால் நிறைய பேர் இல்லைன்பாங்க. காரணம், கர்த்தரை துக்கப்படுத்தி வாழ்ந்தால் எப்படி சமாதானமாக இருக்க முடியும்? மா மனதும் மாம்சமும் விரும்பினதை செய்யும்போது சமாதானத்தை பெற முடியாது. நான் தயவாக சொல்லுகிறேன், கர்த்தருடைய சித்தத்துக்கு, கர்த்தருடைய விருப்பத்திற்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய கற்பனையை கவனிங்க. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனிங்க. அப்பொழுது சமாதானம் நதியை போல, ஆறை போலல்ல. ஆறு ஒரு பருவ காலங்களில் கரை புரண்டு ஓடும், பின்பு நின்றுவிடும். ஆனால் நதி, ஜீவ நதி அப்படி அல்ல. நான் இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் எல்லா காலமும் பாய்ந்தோடும். சமாதானம் உங்கள் வாழ்க்கையில் அப்படி இருக்குன்றார். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினெட்டில் இப்படியா இருக்கிறது, என் ஜனம் சமாதானம் உள்ள தாவரங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் இருக்கும். நம்ம இருக்கிற வீடு சமாதானமா இருக்குதா? இன்னைக்கு சமாதான குலைச்சலுக்கு என்ன காரணம்? தேவ சமூகத்தில் தேவ பிள்ளைகளே, ஒன்றை நாம் சிந்திப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற சமாதான குலைச்சலை எடுத்து போடுங்க. என் குடும்பத்தில், என் தொழிலில் இருக்கக்கூடிய சமாதான குலைச்சலை எடுத்து போடுங்க. இன்றைக்கு கேளுங்க, கர்த்தர் நடத்துகிறார், அதனால தான் நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன். கர்த்தர் நடத்துகிறார், அதனால தான் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். கர்த்தர் நடத்துகிறார், அதனால தான் நான் செழிப்பாக இருக்கிறேன்னு சொல்லுகிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய கற்பனையை கவனித்தால் நலமாயிருக்கும். ஏன்னா சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லை. ஆண்டவருடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஏற்படுத்துகிற வண்ணமாக, அவருடைய நாமத்திற்கு அவகீர்த்தி வருகிற வண்ணமாக நம்முடைய செயல்பாடுகள், இச்சை நிறைந்த சூழ்நிலைகள், சிலரோடு கூட எச்சரிப்போடு கூட நான் பேசுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் விரும்பாத பாவ பழக்கங்கள் வேண்டாம். இன்றைக்கு நிறுத்தி விடுவோம் அந்த பாவங்களை, மனம் திரும்புவோம். உபத்திரவத்தின் குகை குகையில தெரிந்து கொண்ட அனுபவம் வீணாய் போய்விடக்கூடாது. அப்படிதானே சொல்லியிருக்காரு பத்தாம் வசனத்துல, நாற்பத்தெட்டு பத்துல, உபத்திரவத்தின் குகையில நான் உன்னை தெரிந்து கொண்டப்பா, அதை வீணடிச்சிடாதீங்க. ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதலை வீணடிச்சிடாதீங்க. இன்றைக்கு நாம் அதை நினைவுபடுத்துவோம். ஏனென்றால் இதே அதிகாரத்தின் கடைசி வசனம், துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை, துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. தேவ பிள்ளைகள் சமாதானம் நிறைந்த ஒரு சூழல் இருக்க வேண்டும். நாம் நம்மை அர்ப்பணிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். சமாதானற்ற நிலையில குழப்பத்தோடு தவித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உங்கள் ரத்தத்துக்குள்ளே வைத்து நான் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவர் இருக்கிற இடங்களில் இயேசுவின் ரத்தம் இப்பொழுது தெளிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். பரிசுத்த குலைச்சல் எங்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறதோ இன்றைக்கு அந்த இடங்களில் பரிசுத்தம் உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன். தேவ நாமம் அவகிருத்தி வருகிற வண்ணமாக செயல்பட்ட எல்லா கிரியைகளையும் கர்த்தர் கடிந்து கொண்டு இன்றைக்கு சுத்திகரிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்க. மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.